இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடிகள் சுமைகள் இருந்தபோதிலும் பொங்கல் சிறப்பு பரிசாக ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழத்த அளவிற்கு வந்திருக்கிறார்கள் மக்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து இத்தகைய நல்ல உள்ளத்தோடு மாண்பு மிகு முதலமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஒன்றிய அரசு அதற்கான ஊக்கத்தை இந்த சுமைகளிலிருந்து மாநில அரசை ஓரளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் ஏதேனும் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது இல்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றாகவே இருக்கிறது குறிப்பாக நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் நேற்று சென்னையில் ஒரு விழாவிலே பேசுகிற போது அவர் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய கொடுக்கக்கூடிய வரி வருவாய்களை குறித்து சில கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் என்னுடைய கருத்துக்களையும் பதிவிடுவது என்னுடைய கடமை என்றே நான் கருதுகிறேன் அனைவருக்கும் வணக்கம் உங்கள் அனைவருக்கும் தெரியும் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அமைகின்ற போது எத்தகைய ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ஆட்சி பொறுப்பினை ஏற்றம் நீங்கள் அறிவீர்கள் அதற்கு முன்பு அதற்கு முன்பு பத்தாண்டு காலம் நடைபெற்ற அதிமுக ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடுகளினால் ஏற்பட்டிருந்த நிதி நெருக்கடி அதே போல் அடுத்து வந்த கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி ஆகியவற்றோடு ஊரடங்கு உத்தரவினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றிருந்த சூழ்நிலையிலும் மிக திறமையாக இவற்றை கழக ஆட்சி துவக்கத்திலே சமாளித்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நான்காயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கக்கூடிய திட்டத்தையும் அதை இரண்டு தவணையாக நாம் வழங்கியிருக்கிறோம் கட்டணமில்லாத பேருந்துகளை மகளிருக்காக இந்த ஆட்சி வழங்கியிருக்கிறது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் ஒருபோதும் தர முடியாது என்று சொல்லப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்றைக்கு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நாம் இப்போது நிறைவேற்றி வந்திருக்கிறோம் இதற்கு நடுவிலே தமிழ்நாடு இரண்டு மிகப்பெரிய பேரிடர்களை சென்னை மாநகரத்திலும் தென் மாவட்டங்களிலும் சந்தித்திருக்கிறது அந்த பேரிடர் காலங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையினுடைய மாண்பு மிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு சற்று முன்பு கூட இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடிகள் சுமைகள் இருந்தபோதிலும் பொங்கல் சிறப்பு பரிசாக ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவர்கள் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழத்தக்க அளவிற்கு வந்திருக்கிறார்கள் இதெல்லாம் ஒரு புறம் தமிழ்நாடு அரசு மிக சிறப்பாக கையாண்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து இத்தகைய நல்ல உள்ளத்தோடு மாண்பு மிகு முதலமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஒன்றிய அரசு அதற்கான ஊக்கத்தை இந்த சுமைகளிலிருந்து மாநில அரசை ஓரளவிற்கு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் ஏதேனும் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது இல்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றாகவே இருக்கிறது குறிப்பாக நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் நேற்று சென்னையிலே ஒரு விழாவிலே பேசுகிற போது அவர் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய கொடுக்கக்கூடிய வரி வருவாய்களை குறித்து சில கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் என்னுடைய கருத்துக்களையும் பதிவிடுவது என்னுடைய கடமை என்றே நான் கருதுகிறேன் ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பேன் என்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது இந்த நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடியில் ரெண்டு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி என்பது மத்திய வரிகளிலிருந்து வரி பகிர்வாகவும் அதேபோல ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் உதவித்தொகைகளுடைய அடிப்படையில்தான் அமைந்திருக்கிறது ஆனால் அதே நேரத்தில் நேரடி வருவாயாக வரி வருவாயாக ஒன்றிய அரசு நம்முடைய நாட்டிலிருந்து எவ்வளவு அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் நம்மிடத்திலிருந்து அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார்கள் இது நேரடி வரி வருவாய் ஆனால் மறைமுக வரி வருவாயை குறித்து அவர்கள் எதுவும் எந்த டேட்டாவும் நமக்கு சென்ட்ரலிலிருந்து அவர்கள் நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்ளவில்லை நான் ஏற்கனவே சட்டப்பேரவையிலே குறிப்பிட்டு சொல்லியிருப்பதைப் போல நம்மிடத்திலிருந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் மீண்டும் அவர்களிடத்திலிருந்து நாம் பெறுவது இருபத்தொன்பது பைசா தான் நாம் அவரிடத்திலிருந்து திரும்பப் பெறுவதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் ஆனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த விகிதாச்சாரம் என்பது இன்று முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது உதாரணத்திற்கு பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பேன்னு சொன்னால் அந்த மாநிலங்களில் சில மாநிலங்களிலே அவர்கள் ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடிதான் அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வரக்கூடிய பணம் எவ்வளோ வந்திருக்கிறது என்று பார்த்தால் பதினைந்து புள்ளி மூணு அஞ்சு லட்சம் கோடியாக சில மாநிலங்களில் இருக்கிறது உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம் போல் பதினைந்தாவது நிதிக்குழுவை நீங்கள் எடுத்துக்கொண்டு கேட்டால் போல் இந்த பதினைந்து வருடத்திலே ஃபைனான்ஸ் கமிஷன் பனிரெண்டாவது நிதிக்குழுவிலிருந்து பதினைந்தாவது நிதிக்குழுவினுடைய காலத்தினுடைய பறை நீங்கள் பார்ப்பேன் என்று சொன்னால் பனிரெண்டாவது நிதிக்குழுவினுடைய அந்த காலகட்டத்தில் சென்ட்ரல் டேக்ஸஸ்லேருந்து அந்த டிவிசிவ் போலில் போலிலிருந்து நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த பகிர்வு என்பது ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக அந்த காலகட்டத்தில் பனிரெண்டாவது நிதிக்குழுவின் காலகட்டத்தில் ஐந்து புள்ளி மூணு சுழி ஐந்து சதவீதமாக இருந்தது இப்போது நீங்கள் பதினைந்தாவது நிதிக்குழுவினுடைய காலகட்டத்தில் வெறும் நாலு புள்ளி சுழி ஏழு ஒன்பது சதவீதமாக அது குறைந்திருக்கிறது என்பது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிய அந்த தொகையை கொடுப்பதில் அது நமக்கு வரவில்லை என்பதை இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் இந்திய அளவிலே இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் ஆறு புள்ளி ஒன்று ரெண்டு நாலு சதவீதம் நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு ஃபைனான்ஸ் இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய தொகை என்பது வெறும் நாலு புள்ளி சுழி ஏழு ஒன்பது சதவீதமாக இருக்கிறது என்பது நமக்கு கிடைக்க வேண்டிய டியூ ஷேர் அவர் இடத்திலிருந்து வரவில்லை என்பதற்கு இது ஒரு தக்க உதாரணமாக இருக்கிறது அதேபோல் ஒன்றிய அரசு தொடர்ந்து செஸ் மற்றும் சர்ச்சார்ார்ஜ் மூலமாக அவர்கள் அதற்கான கூடுதல் நிதியினை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இந்த கிராஸ் டேக்ஸ் ரெவென்யூ இந்த இதில் இந்த செஸ் அண்ட் சர்ச்சார்ஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டில் இருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டில் நீங்கள் பார்த்தா பத்து புள்ளி நாலு சதவீதம் இருந்து இந்த சர் சார்ஜஸ் இதுலேருந்து ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் அதே இது இருபத்தெட்டு புள்ளி ஒரு சதவீதமாக கூடியிருக்குது ஸோ பத்து புள்ளி நாலு சதவீதமாக இருந்த அந்த செச்சார்ஜஸ் அண்ட் செஸ்ஸில் வந்து வரக்கூடிய அந்த பணம் என்பது ஒன்றிய அரசிற்கு தனிப்பட்ட வருவாயாக இப்போது இருபத்தெட்டு புள்ளி ஒரு சதவீதமாக அது அவர்களுக்கு கூடியிருக்கிறது அது எதை குறிக்கிறது என்றால் நமக்கு வர வேண்டிய ரெஜிஸ்டிமேட் ஷேர் ஆஃப் இன்கம் டுவர்ட்ஸ் தி த ஸ்டேட்ஸ் நமக்கு வர வேண்டிய தொகை இதில் குறைந்திருக்கிறது என்பதை இது காட்டியிருக்கிறது அதே போல் நான் சட்டமன்றத்திலும் ஏற்கனவே நான் அறிவித்திருந்தேன் ஜிஎஸ்டி காம்பினேஷன்ஸை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒவ்வொரு வருடமாக இருக்கக்கூடிய இந்த ஆனுவல் குரோத் ரேட் என்பது பதினான்கு சதவீதமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள் ஆனால் மாறாக அது நிச்சயமாக அந்த அளவிற்கு அது வரவில்லை என்பதை ஐந்து ஆண்டுகளில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறது நம்முடைய நிதி ஃபிஸ்கல் அட்டானமி நம்முடைய நிதி ஆளுமை அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய மானியங்களுக்கான நிதி ஆளுமை மீதான இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் இழந்திருக்கிறோம் இதன் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ ஷார்ட்ஃபால் என்பது ஏறத்தாழ இருபதனாயிரம் கோடியாக இருக்கிறது தொடர்ந்து நாங்கள் ஒன்றிய அரசை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அந்த காம்பன்சேஷன் பீரியடை நீட்டிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டும் அவர்கள் நீட்டிக்காமல் இருக்கிறது நான் இந்த நேரத்தில் கவனிக்க கவனப்படுத்த விரும்புகிறேன் இது மாத்திரமல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸு அந்த ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வந்து ஏற்கனவே அதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது அதற்கான அந்த தொகை எவ்வளோ வந்திருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி இரநூத்தி இருபத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி அறுபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி ரூபாய் மெட் மெட்ரோவுக்கான ஃபேஸ் டூக்கான ப்ராஜெக்ட் எஸ்டிமேட் அது ஃபிஃப்டி பெர்சன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நம்ம ரேஷியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம் நம்மளும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆனால் இதுக்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன் இதுக்கான அடிக்கல் மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் அதுக்கான அடிக்கல் கூட நாட்டி பட்ஜெட் ஸ்பீச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் சொன்னாங்க பிஐபி என்று சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்லையும் அது வைக்கப்பட்டு அது கிளியர் பண்ணியிருக்குது ஆனால் இன்றைக்கு வர அதுக்கான பணம் வந்து அங்கேருந்து ஒதுக்கப்படவில்லை என்பதும் மிக முக்கியமாக இங்கே நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் அதுக்கு என்னென்னா அதே காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ்க்கு இதுக்கான பணம் போயிருக்கு ஆனால் நமக்கான பணம் என்பது வராமலே இருக்கிறது நான் இன்னும் கூட உங்களுக்கு இந்த மெட்ரோ ரயிலை பற்றி நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்க மற்ற மாநிலங்களுக்கு ஒரு ஒப்பீடுக்கு சொல்கிறேன் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மெட்ரோ மாநிலங்களுக்கு ஏறத்தாழ இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் அவங்களுக்கு கர்நாடகாவில் பதினேழாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கும் டெல்லி அண்ட் உத்திரப்பிரதேஷில் பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் டெல்லி உபி ஹரியானா அந்த இதில் பார்த்திங்கன்னா பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் வெஸ்ட் பெங்காலுக்கு பார்த்திங்கன்னா பதிமூவாயிரத்தி நூற்றி ஒன்பது கோடி ரூபாய் குஜராத்துக்கு பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு கோடி ரூபாய் உத்தரப்பிரதேஷுக்கு பதினோராயிரத்து ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் நான் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே பத்தாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஆனால் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்க தொகை வெறும் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் சென்னை மெட்ரோவை பொறுத்த மட்டில் ஸோ இதில் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த மாநிலங்களுக்கு எப்படி அதிகமான நிதி ஒதுக்கீடுகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் இந்த குறைவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அதே மாதிரி ரயில்வே ப்ராஜெக்ட்ஸை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய சதவீதம் என்பது வெறும் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக மட்டும்தான் இருக்கிறது இந்த லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினெட்டாயிரம் கோடி நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா யூபியை விட நமக்கு வந்து கொஞ்சோண்டு தான் யூபிக்கு வந்து பதினேழாயிரத்து ஐநூறு கோடி என்றால் நமக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒரு மீகர் தான் அந்த அமௌண்ட்டு கூட நமக்கு ரயில்வே ப்ராஜெக்ட்ஸில் கூட வந்திருக்கு மாதிரி மத்திய அரசாங்கத்தில் வந்து சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்ட்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மத்திய அரசாங்கத்தோட உதவியோடு நடக்கக்கூடிய எல்லாத்திலையும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் ப்ரைம் மினிஸ்டர்ஸ் ஆவாஸ் யோஜனா அந்த திட்டத்தை பிஎம்ஏஒய் ரூரலில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வெறும் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் ரூபா தான் கொடுக்குறாங்க இதில் அறுபது சதவீதம் அவங்க கொடுக்குறாங்க அதாவது எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா எழுவத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்க ஆனால் தமிழ்நாடு எவ்வளவுக்கு கொடுக்குதுன்னா இந்த திட்டத்துக்காக நம்ம ஒரு வீட்டுக்காக ஒரு கோடியே அறுபத்தெட்டு அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் நம்ம அதுக்கு வந்து கொடுக்குறோம் அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறாங்கன்னா அவங்க கொடுக்குற விட நம்ம ரெட்டிப்பு மடங்கு ரூரலில் கொடுக்குறோம் அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து நமக்கு இங்கே அர்பன் வாழ்விட நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டத்துக்காக அங்கே இருக்கக்கூடிய அர்பன் ஹவுசிங் ஸ்கீமுக்கு கொடுக்கறது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒன்றே லட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தான் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு ஏழு லட்சம் ரூபா கொடுக்குது ஆக அந்த திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய திட்டங்களாக இருந்தாலும் ஒன்றிய ஸ்பான்சர் ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸாக இருந்தாலும் நாம் அதில் வந்து அதிகமான அளவிற்கு நாம் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு தான் இதில் கொடுத்து கொண்டிருக்கிறது இது மாத்திரமல்லாமல் துவக்கத்திலே நான் குறிப்பிட்டதை போல் வரக்கூடிய பல்வேறு புதிய இடர்பாடுகளாக இருந்தாலும் அவற்றுக்கு இருக்கக்கூடிய பணங்களாக இருந்தாலும் அவற்றையும் நாம் தான் முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் எனவே இந்த நெரு இந்த நிதி நெருக்கடியிலும் கூட மக்கள் நலம் காக்கக்கூடிய ஒரு அரசாக நாம் கொண்டு கொடுத்துட்ருக்கோம் ஆனால் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க பத்தாண்டு காலத்தில் நாங்கள் ரெண்டு மடங்காக அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பண மதிப்பை அவர்கள் விலைவாசியினுடைய பொருட்களை மதிப்பையும் பண மதிப்பையும் நீங்கள் ஒட்டு பார்த்து அதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பணத்தினுடைய மதிப்பு என்பது இன்னைக்கு எந்த அளவிற்கு அது குறைந்திருக்கும் என்பது நீங்கள் தெரியும் இப்போது நம்முடைய மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிவாரணத்திற்கு நாம் கேட்டிருக்கிறோம் நம்ம மத்திய அரசாங்கத்திட்ட இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் அந்த வெள்ள நிவாரணத் தொகைகளை பொறுத்த மட்டும் நமக்கு கேட்டிருக்கக்கூடிய உடனடி நிவாரணம் இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாயை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களே அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் நேற்றைக்கு கூட நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மாண்புமிகு பிரதமர் அவர்களிடத்திலும் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சரவர்களும் ஒன்றிய நிதியமைச்சரவர்களும் நேரடியாக வந்து பார்வையிட்டிருக்கிறார்கள் எனவே அரசாங்கம் கூறியிருக்கக்கூடிய இந்த தொகைகளையும் அவர்கள் இந்த வெள்ள நிவாரணத்திற்கு உடனடியாக அவர்கள் வழங்கிட வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நிதி கட்டுப்பாடுகள் ஒன்றும் இல்லைங்க சார் நமக்கு மத்திய அரசாங்கம் நம்ம கேட்டிருக்கோம் உரிய நிதி வரணும்னு சொல்லி இப்பயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து இந்த பணத்தையே கூட கொடுத்துருக்கோம் நீங்கள் ரிலீஃப் அசிஸ்டன்ஸ் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நம்ம அவங்ககிட்ட கேட்டிருக்கோம் ஆனால் இதுவரை நம்ம கேஷ் ரிலீஃபே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மிக்ஜாம் புயலுக்காக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வெள்ளங்களுக்கு உடனடி நிவாரணம் ஐநூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் கேஷ் ரிலீஃபாக இதுவரை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது கோடி ரூபாய் நாம் வந்து உடனடியாக அவர்களுக்கு நாம் கொடுக்குறோம் நான் என்ன டேட்டா என் இடத்துல இருக்கிறது என்பதை உங்கள் இடத்துல விவரமாக சொல்லியிருக்கிறேன் என்ன டேட்டா அது தெரியல நீங்க அவங்ககிட்ட தான் கேட்குது நான் எந்த அடிப்படையில் சொல்லுவேன்றது தரவுகள் நம்முடைய துறையில் இருக்க அதான் நான் சொன்னேன் நாங்க என்ன சொல்றோம் நீங்க எங்கிட்ட கொடுங்கன்றோம் ஸ்டேட் ஸ்டேட் ஷேர் நீங்கள் அதிலிருந்து வாங்குறீங்க பட் அது வந்து இட் இஸ் நாட் டிவால்ட் டு த ஸ்டேட்ஸ் டைரக்ட் டேக்ஸஸ்லேருந்து நீங்கள் கொடுக்குறீங்க ஜிஎஸ்டியிலேருந்து வருதுன்னு போது பட் ஸ்டெஸ்லேருந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அங்கே கொடுக்குறீங்க ஆனால் அது ஸ்டேட்டுக்கு வரணும் இல்லையா ஸ்டேட்டினுடைய ஃபிசிக்கல் அட்டானமி அதனால் பாதிக்கப்படுது இல்லையா அதுதான் நம்ம கிடைக்கிறது அப்படி கிடையாது நீங்கள் அப்படி பார்த்தா அரசாங்கம்னு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குல்ல ஒரு ஃபிசிக்கல் அட்டானமி நமக்கு ஏற்க ஏற்கனவே ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ஃபிசிக்கல் அட்டானமியில் நம்ம பெரிய நெருக்கடியை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வரக்கூடியதும் வந்து ஸ்டேட்ஸுக்கு இது டிவால்வ் பண்ணி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நம்ம சொல்ல போகிறோம் அவங்க எவ்வளோ டைரெக்ட் ஆக்சஸ்லேருந்து எவ்வளோ கொடுக்குறாங்க ஜிஎஸ்டிலேருந்து வராங்கன்றதை நான் வெளிப்படையாக சொல்கிறது மாதிரி நான் சொல்ல முடியும் என்பது தான் எனக்கு இல்லை இல்லை ஷேரிங் இருக்குது அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது இட்ஸ் ப்ராஜெக்ட் இட்ஸ் பீங் மானிட்டர்ட் தி சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம தான் பண்ணால் கூட நம்மளும் அதில் இருக்கக்கூடிய ஷேர் கொடுக்குறோம் கொடுத்தாலுமே கூட நம்ம என்ன கேட்குறோம் செஸ் மூலமாக வரக்கூடிய வருவாய் என்பது மாநில அரசின் மூலமாக நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்றது உங்களுடைய திட்டத்தில் செயல்படுத்தலாம் சார் ஆனால் பணம் எங்கேருந்து வருதுன்றது அப்படி பார்த்தா ஒவ்வொரு திட்டம் பெரிய சென்னை மெட்ரோ ரயில் நம்ம செயல்படுத்த அதுக்கு பணமே வரலையே சென்னை மெட்ரோ ரயிலில் கூட தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எப்படி எஸ்எஸ்ஐக்கு ஒரு ரேஷியோ இருக்கும் சென்னை மெட்ரோக்கு கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பெர்சென்டேஜ் ரேஷியோ இருக்குது ஆனால் பணம் வந்திருக்கா இன்னைக்கு வர வரல நான் எவ்வளோ ரூபா மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது நம்ம எந்த வகையில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது புள்ளி உரங்களையும் உங்களிடத்தில் நான் சொல்லுவேன் இன்னும் வரல நான் என்ன இருக்குதோ எவ்வளோ வந்திருக்குதோ அது உங்களிடத்த நான் விவரமாக தெரிவித்திருக்கிறேன் ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு என்ன இருக்கின்ற விவரத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் மற்ற நம்ம தான் செலவழிச்சுட்டு இருக்கோம் முழு பொறுப்பையுமே இப்போ நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் இருக்கோம் ஏன்னா மெட்ரோ பணிகள் நடக்கணும் இல்லையா நீங்கள் இன்றைக்கி வரக்கூடிய இடத்துல நம்ம சென்னை மாநகரத்தை பல இடத்துல அந்த மெட்ரோ பணிகள் வேகமாக முடித்தா தான் மற்ற பணிகளையும் முடிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம் அதனால் அதுக்காக நம்ம செலவழிச்சிட்ருக்கோம் நம்ம கேட்குறது அவங்ககிட்ட எங்களுக்கு இது நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இன்னும் வேகமாக அந்த பணிகளை நாங்கள் முடிச்சோம் கேட்டுருக்கோம் சார் டேட்டு கேட்டிருக்கோம் நம்மளுடைய அனைத்து கட்சி தான் நம்மளுடைய எம்பிக்கெல்லாம் போகிறதுக்காக கேட்டிருக்காங்க மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க தேதி கொடுத்தவனே போய்ப்பார் ஏற்கனவே ஒன்றிய அமைச்சர்கள் வந்து பார்த்துருக்குறாங்க இல்லையா பார்த்துருக்காங்க அவங்களே நேரடியாக அதை பாதிப்பு இல்லை பாதிப்புகளை அவர்கள் பார்த்துருக்காங்க இன்னும் கூட உடனடியாக இதுக்கான நிதி வேணும்னு தி ஹோம் மினிஸ்டர் டெலிகேஷன் கடன் வாங்குறதுன்னு நிலமை கடன் வந்து நாங்கள் வழி பார்த்தா அந்த காலத்துலேருந்து வாங்கிட்டு விட்றாங்க கடனை ரீபே பண்ணுறது தான் ஒரு ஒரு மாநில அரசனுடைய ஃபிஸிக்கல் ப்ரூவ்டன்ஸ் எங்கே இருக்கிறது கடன் வாங்குவதில் வந்து வாங்கும்போது நம்ம முதலீடுகளுக்காக வாங்கலாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக நம்ம வாங்குகிறோம் வாங்கக்கூடிய கடனை எப்படி நம்ம முதலீடுகளில் கொண்டு வரோம் அந்த கடனை எந்த வகையில் நம்ம ரீபே பண்ணுறோம் நம்மளுடைய ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்டினுடைய இதுக்குள்ளே அந்த சதவிகிதத்துக்குள்ளே நம்மளுடைய ஸ்டேட் ஃபைனான்சஸினுடைய பாரோவிங் லிமிட்டை நம்ம வைக்கிறதா தான் நம்மளுடைய ஃபினான்ஷியல் ப்ரூவெடன்ஸ் அது இருக்குது அது தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு முறையும் மிக சரியான வகையில் அந்த விகிதத்துக்குள்ளேயே நமக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம மெயின்டைன் பண்ணணும் 咱们那呢